வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பாஜகக்குள்ளேயும் ஒரு உட்கட்சி குழப்பம் இருந்துட்டே இருக்கு. இப்போ பத்து வருஷத்துக்கு மேல அமைப்பு செயலாளராக ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்த கேசவ விநாயகத்தை மாத்திருக்காங்க. அண்ணாமலை ஏற்கனவே பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன்ட்டு விலகி இருக்காரு. பாஜகக்குள்ள என்னதான் நடக்குது?
இல்லை, அதாவது அண்ணாமலை வந்து பாஜகவில் வந்து ஒரு நல்ல விதமாகவும் சரி மோசமான விதமாகவும் சரி பேசப்படுற ஒரு நபராக இருக்கார். ஆக்சுவலாக ஒரு சாரார ஒரு சாராரை கேட்டால் அவரை பற்றி ஒரு பெரிய ஒரு புகார் பட்டியலை படிப்பாங்க. இன்னொரு சாராரை கேட்டால் அவரால் தான் பாஜக தமிழ்நாட்டிலே வளர்ந்துருக்கு, பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டுன்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. ஸோ அவரை பற்றி அவர் வந்து அவர் தலைவராக இருந்தபோது அவருக்கு வேண்டாதவங்களை பழி வாங்குறதுக்கு அவரோட வார் ரூமை பயன்படுத்தினார். நெருக்கமான பல பேர் ப ஊழல்கள்லாம் பண்ணாங்க, சிட் ஃபண்ட் ஊழல்கள்லாம் பண்ணாங்க. அவங்களாம் தப்பிச்சுட்டு வெளியில் நல்ல சௌக்கியமாக இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி அண்ணாமலை வந்து அவர் மேலேயே அவர் எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடத்தினார். அவர் மேலேயே பல ஊழல் புகார்கள்லாம் மேலிடத்துக்கு அனுப்புறதா பாஜகவில் பேசிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து அதிகாரத்தில் இருந்தால் தான் வந்து சொத்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அவர் அதிகாரத்தில் இல்லாதையே வந்து பாஜக தலைவராக இருந்தே வந்து அவர் சொத்து சேர்த்துட்டாருன்ற மாதிரியெல்லாம் பல விஷயங்கள் வெளில வந்து நம்ம பார்த்தோம். பெங்களூரில் ஏதோ சொத்து சேர்த்துருக்காரு, அது இதுன்னு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதெல்லாமே புகாராக வந்து மேலிடத்துக்கு அமைச்சிருக்காங்க அப்படின்னு பாஜக வட்டாரத்தில் பேசுகிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அவருக்கு என்னென்னா வந்து இப்போ நயினார் நாயகர் அவர் அவருக்கு என்னென்னா அடிபட்ட புலி மாதிரி இருக்கார். அவர் ஆக்சுவலாக அடிபட்ட புலி மாதிரி இருக்கார்.
ம்.
அவர் அண்ணாமலை வந்து பாஜகவில் ஒரு கருப்பு ஆடாக இருக்கார்.
ம்.
ஆனால் அதே சமயம் அடிபட்ட புலியாகவும் இருக்கார்.
அடிபட்ட
பாடு புலி ரெண்டும் நேர வெர்டிகலி நேர எதிர் எதிரான ஒரு நிலைப்பாடு ஆக்சுவலாக.
ஆ.
ஸோ அடிபட்ட ஒரு புலியாகவும் இருக்கார். அதாவது எடப்பாடியால் அவர் பழிவாங்கப்பட்டார் அல்லது பதவி நீக்க பதவி இழந்தார் அப்படின்னு ஒரு நிலையில் இருக்கார்.
பட்டார். பட்டார்.
அதனால் அவருடைய பொசிஷன் என்னவா இருக்குன்னா, நம்ம வந்து விலகி போயிடலாமா, தனி கட்சி ஆரம்பிக்கலாமான்னு பல காலம் கடந்த ஆறு மாத காலமாக பலவிதமான குழப்பத்தில் இருக்கார். ஆனால் இவர் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் போக போக இவர் வந்து பாஜக விட்டு விலகி போனார்னா பாஜகவுக்கு பிரச்சனை வரும், அதனால் இவர் பாஜக உள்ளே வைக்கணுன்ட்டு இவரை கூப்பிட்டாங்க, ஸ்ட்ரிக்டாக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நீ வந்து தனி கட்சி இந்த மாதிரிலாம் விலகி போகிறதெல்லாம் வச்சுக்காத, இங்கேயே இருந்துட்டு. இவருக்கு என்ன சங்கடம்னா, எடப்பாடியை சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு நம்ம பிரச்சாரம் பண்ணணுமான்னு அவருக்கு ஒரு யோசனை இருக்குது.
ம். ம்.
அதனால் இவர் கொஞ்சம் விலகி விலகி போயிட்டு கண்டுக்காத இருந்தார். நயினார் நாகேந்திரருக்கு என்னன்னா, இவரை ஓ ஓரங்கட்டணும், இவரை ஒதுக்கி வைக்கணும், இவர் வந்து இவரோட ஆளுங்களெல்லாம் பதவியிலேருந்து எடுத்துட்டாரு, இவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. இவர் வந்து ஏதோ ஒரு தொகுதியில் போட்டி போடணும்னு நினச்சா இவர் ஆறு தொகுதிக்கு இன்சார்ஜ் எங்கேயோ போட்டு விட்டார். அவர் உடனே விலகிட்டார், அடுத்த நாள் விலகிட்டார். நயினார் நாகேந்திரன் பல விதத்தில் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து சரியாக ஒத்து வரல. இதுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த கேசவ விநாயகம் ஆர்எஸ்எஸ் கட்சியோட அமைப்பு செயலாளர் தமிழ்நாட்டில், அவர் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து டெபியூட் ஆனவர். இங்கே ஒரு ஏழு எட்டு வருஷமாக ஒரே போஸ்ட்டில் உட்காந்துருக்காரு. ஒரே போஸ்ட்டில் ரொம்ப நாளாக உட்காந்துருந்தாலே வந்து பலவிதமான விமர்சனங்கள்லாம் வரும். அதுதான் வந்து அரசியல். ஆக்சுவலாக ஒருத்தரே ஒரே போஸ்ட்டில் இருந்தாருன்னா பல விதமான விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து அவர் மேலே இப்போ ஒரு நிறைய அது மாதிரி கேசவ விநாயகம் பேர்லேயும் நிறைய விமர்சனங்கள் வந்தது. அவர் வந்து இப்போ அண்ணாமலையை பொறுத்த மட்டும் அண்ணாமலை அவர் பேரில் இந்த இந்த தொகுதி குழப்பங்கள்லாம் பண்ணது கேசவ விநாயகன் அவர் நினைக்கிறார் ஆக்சுவலாக.
ம்.
ரெண்டாவது வந்து அவர் அவரோட ஆட்களெல்லாம் பதவியிலேருந்து எடுத்துட்டு அவரை ஓரங்கட்டுறதுக்கு கேசவ விநாயகம் ஒரு காரணம்னு நினைக்கிறார். ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கும் இவருக்கும் தான் பிரச்சனை. அதில் வந்து கேசவ விநாயகம் வந்து அவர் வந்து விளையாடிட்டாருன்னு அண்ணாமலை நினைக்கிறார்.
கேசவன
நயினார் நாகேந்திரன் இப்போ ஒரு யாத்திரையெல்லாம் போயிட்டு வந்தார்ல, அதுலேயும் கூட வந்து இவர் கேள்வியெல்லாம் நிறைய கேட்டிருக்கார் போல் கேசவ விநாயகம். அவரோட நீங்கள் வந்து இன்னும் சரியாக உழைக்கணும், அது அவருக்கே ஒரு ஏதோ அட்வைஸ் பண்ணியிருக்கார் போல் இருக்கு. அது அவர் வந்து ரசிக்கலை.
ம், ம்.
அவர் நம்மளுக்கு நமக்கே ஒரு வந்து நமக்கு மேலேயே சூப்பராக நமக்கு மேலே ஒரு தலைவராக சூப்பர் பாஸ் மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
சூப்பர் பாஸ் மாதிரி பிஹேவ் பண்றாங்க.
ஆனால் ஆர்எஸ்எஸ் ஆளுங்க அப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணுறவங்க.
பண்றாங்க.
இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆர்எஸ்எஸ் டெபியூட் பண்ணுறவங்க தான் அமைப்பு செயலராக இருப்பாங்க.
ம்.
நேஷனல் லெவல்லையும் ஆர்எஸ்எஸோட ஆள் தான் அங்கே அமைப்பு செயலராக இருப்பாங்க. அவங்க தான் வந்து ஆட்கள் போடுறது எடுக்கிறது எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. ஆர்எஸ்எஸோட ஆள் ஒருத்தன் அங்கே இருந்துகிட்டே இருப்பான். அவன் தான் வந்து கட்சியை வழி நடத்துறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறவன் தான். கேசவ விநாயகம் பேர்லேயும் நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. அவர் ஆர்எஸ்எஸ் ஆள் தான், ஆர்எஸ்எஸ் ஆட்கள்லாம் நேர்மையாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க அப்படின்லாம் ஒரு பேர் இருந்தால் கூட பல பேர் மேலே பல கம்ப்ளைண்ட்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அது மாதிரி அவர் பேர்லேயும் நிறையா கம்ப்ளைண்ட் போயிருக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் நேற்று இதுதான் சமயம்ட்டு இவர் வந்திருக்கார், சந்தோஷ் வந்திருக்கார். அவர் வந்து அண்ணாமலைக்கு ரொம்ப வேண்டியவர், கர்நாடகாலேருந்தே தெரிஞ்சவர் அவர்.
ம்.
அவர் வந்த உடனே ஒரு அண்ணாமலை குமுறி இருக்கார் அவர்கிட்ட போயிட்டு. ஏற்கனவே ஒரு தடவை போன மீட்டிங் ஒரு தடவை அண்ணாமலை வராத போது சந்தோஷ் அவர் வீட்டுக்கே போயிட்டார். ஒரு தடவை வீட்டுக்கே போய் அவரை கூட்டின்னு வந்து நம்ம பார்த்தோம்.
வீட்டுக்கு போய்
அவர் உடம்பு சரியில்லைன்னு வீட்டிலே உட்காந்துட்டார்.
ம்.
இப்போ அண்ணாமலையை வந்து கூட்டின்னு வந்து பிரச்சாரத்தில் இன்வால்வ் பண்ணணுன்றது பாஜக, தமிழக பாஜகவோட ஏற்பாடாக இருக்குது, அல்லது அவங்க நினைக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் வந்து அண்ணா அதுக்கு நயினார் நாகேந்திரன் அது முழு அளவு ஒத்துழைப்பு கொடு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றார். அவர் வந்தார் நமக்கு ஒரு செக் மாதிரி இருப்பார், ஒரு ஈகோ கிளாஷ் நடக்கும்னு நினைக்கிறார்.
நம்ம இமேஜ ஷேடோ பண்ணிருவான்றது.
ஆ நம்மளை ஷேடோ பண்ணிடுவார். அவர் டெய்லி ஒரு பேட்டி கொடுப்பாரு, அவர் மீடியாவை கிராப் பண்ணிடுவார், மீடியாவில் அவர் பேரே வந்துட்டு இருக்கும்.
சரி.
தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் எங்கே இருக்காருன்னே தெரியாது.
சரி.
அவர் டெய்லி ஒரு ஏதாவது ஒரு திமுகவை பற்றி ஒரு ஊழல் கிளப்பிகிட்டே இருப்பார், பேசிகிட்டே இருப்பார், ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பார்.
ம்.
ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு அவுட் ஸ்போக்கனாக வந்து எதை வேணால் பேசலான்ற லெவலில் நயினார் போக மாட்டார்.
கெப்பா இது இல்ல.
அவர் ஒரு எல்லை கோடு வச்சுன்னு அதுக்குள்ளே தான் விளையாடிட்டு இருப்பார்.
அவர் ஒரு லிமிட்டட் பொலிட்டிஷியனா தான் பிஹேவ் பண்றாரு.
ஆமாம், அவர் வந்து இந்த மாதிரி அதிரடியான பாலிட்டிஷியன் கிடையாது.
ம்.
நையா அண்ணாமலை வந்து என்ன வேணால் பேசலான்ற லெவலில் போவார். அவருக்கு மீடியாவை பார்த்தாலும் அவர் ஒரே மாதிரி தான் டீல் பண்ணுவார். வேறு யாரை பார்த்தாலும் திமுகவை பார்த்தாலும் ஒரே ஒரே மாதிரி தான் டீல் பண்ணுவார். அவருக்கு எல்லாம் ஒன்று தான் கிட்டத்தட்ட. எல்லாம் எதிர்க்கணும்னா ஒரேடியாக இறங்கி எதிர்க்கிறதுன்ற ஒரு விஷயத்தில் அவர் போயின்னு இருப்பார்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து நயினார் நாகேந்திரன் என்ன நினைக்கிறாரு, இவரை வந்து நம்ம வந்து அரவணைத்துட்டு போகிறது சரியில்லைன்னு நினைக்கிறாரு. இப்போ இந்த விஷயத்தில் வந்து இந்த மாதிரி உங்களுக்குள்ள குழப்பம் இருக்கிறதுனால இது தமிழ்நாடு பா பாஜகவுடைய தேர்தல் செயல்பாடுகளில் பாதிப்பை உண்டாக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு மாத்திரை ஒருத்தர் பெட்டிஷன் போட்டிருந்தா எல்லாமே ஹெட் குவார்ட்டர்ஸில் எல்லாம் பார்த்துன்னு தானே இருக்காங்க.
என்ன அது போய் கவனிச்சிடுவான்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. நான் போகிறதுக்கு முன்னாடி போய் சரி பண்ணுங்க, நான் வரதுக்கு முன்னாடி போய் சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு.
சரி.
அதான் வந்து நேற்று உட்காந்து ஆர்எஸ்எஸோட பேசிட்டு முதல்ல கேசவ தூக்கு அங்கேருந்து அவர் தூக்கிட்டாங்க.
இப்போ கேசவ விநாயகம் எந்த அளவு பவர்ஃபுல்லா இருந்தாரு? அவர் தான் நிர்வாகிகள் நியமனம் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம்.
எல்லாமே அவர் தாங்க பண்ணுவார். நிர்வாகிகள் நியமனத்துலேருந்து காசு சாங்ஷன் பண்ணுறதுலேருந்து எல்லா எல்லா விஷயமும் அவர் தான். எல்லா கொள்கை ரீதியான முடிவுகள் எடுக்கிறதுலேருந்து அவர் ஆர்எஸ்எஸ்க்கும் கட்சிக்கும் ஒரு லிங்காக இருப்பார் அவர் ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ அவர் தான் முடிவு எடுப்பார். அவர் முடிவு எடுத்தால் யாரும் கேட்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது. அப்புறம் நீங்கள் நீங்கள் நேஷனல் லெவலில் தான் போய் போராடணும்.
ம், ம். ம்.
அவர் ஒரு ஆளை போடுறது இல்லை ஒரு ஆளை எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா ஸ்டேட் பிஜேபி பிரசிடென்ட் கூட கைது போட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார். அது கிட்டத்தட்ட வந்து அவருக்கு சூமோட்டோவாக அவர் தான் தலைவர், அப்படி ஒரு பினாமி தலைவராக அவர் தான் இருக்கா வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
சூமோட்டோ டி டி ஃபேக்டோவாக அவர் தான் தலைவராக இருப்பார், இல்லை டி ஜூரா அவர் தான் தலைவராக இருப்பார்னு
யூனியன் டெரிட்டரியில ஆளுநர்ஸ்க்கு இருக்க பவர் மாதிரியா
அந்த மாதிரி பவர் அவர் வச்சுட்டு இருக்காரு அவர். அதனால் வந்து அந்த பவர் அவர் வச்சுருக்கிறதுனால பாஜகவோட உண்மையான தலைவர்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
டிஸ்டர்ப் ஆறாங்க.
ஆனால் அண்ணாமலை அதுலேருந்து கொஞ்சம் விதிவிலக்காக கேசவ விநாயகத்தையே தனி காமிச்சிட்டார் அவர்.
ஓகே.
கேசவ விநாயகத்துக்கே பல விஷயங்களை தனி காமிச்சிட்டார். அது சொல்லக்கூடிய விஷயங்கள் எதாக இருந்தால் பரவாயில்ல, பல விஷயங்களை அவர் தனி காமிச்சிட்டார். அதனால் அவருக்கு வந்து கேசவ விநாயகம் வந்து இவர் போன உடனே இவரை வந்து அவர் அண்ணாமலையை வந்து தனி கா காமிக்க ஆரம்பித்தார் அவர்.
ம். ம்.
அண்ணாமலை என்ன பண்ணார், உன எனக்கு மேலிட வரையும் ஆள் இருக்குது. ஆனால் அண்ணாமலை கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி இருக்கார்.
ம், ம்.
திடீர்னு வந்து பாஜக ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கார்.
ம், ம்.
திடீர்னு வந்து என்டிஏ கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும் முதலமைச்சர் பழனிசாமின்றாரு. திடீர்னு பார்த்தா சைலண்டாக போயிடுறாரு, கூட்டத்தில் கலந்துக்க மாட்டேன்றாரு. அவரே ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கார், அவரே ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கார்.
அவர் ஒரு க- அதான் கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்ல இருக்காரு.
ஏன்னா மொத்தமாக அவருடைய கன்ஃபியூஷனுக்கு காரணம் என்னென்னா, எடப்பாடியை வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் சொல்லி நம்ம பிரச்சாரம் பண்ணணுமே, அந்த லெவலுக்கு போகணுமே, நம்ம கட்சியில் இந்த கட்சியில் இருந்தால் நம்ம அந்த இடத்துல இடத்துக்கு போகணும், நம்ம அந்த இடத்துக்கு போகலைன்னா
ம், ம். அவர் தன்னை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரமோட் பண்ண ட்ரை பண்ணவரு.
அது வந்து இருபத்தாறுக்கு அப்புறம் பண்ணலாம், இருபத்தாறு வரையும் நம்ம சைலண்ட்டாக அந்த நூற்றி இருபது நாளை வந்து அமைதியாக கடக்கணும்னு நினைக்கிறார் அவர்.
அப்புறம் ம், ம்.
ஆக்சுவலாக ஒரு இருபத்தாறு எலெக்ஷன்ஸுக்கு அப்புறம் யார் யார் என்னென்னு தெரிஞ்சிடும்ல உங்களுக்கு.
ம், ம்.
விஜய் எப்படி போகிறாரு, பாஜக என்ன வாங்கிட்டு, அதிமுக எப்படி இருக்குது, திமுக எப்படி இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம காயின் அப்போ நகர்த்தலாம், அப்போ தனி கட்சி போன்ற விஷயங்களை அப்போ ஆரம்பித்து ஏதாவது பண்ணலாம், இல்லை நம்மளை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி ஏதாவது பண்ணிக்கலாம், ஒரு ஐடியாவில் அவர் இருக்கார்.
ம், ம்.
இந்த நூற்றி இருபது நாள் எப்படி கடத்தலாம்னு பார்த்தா பாஜக தலைமையை சும்மா இருக்க மாட்டேங்குது.
ம், ம்.
அதாவது வந்து இலைகள் சும்மா இருந்தால் கூட காற்று சும்மா இருக்க விடாதுன்ற மாதிரி இவர் சும்மா இருக்கணும்னு நினச்சா கூட நூற்றி இருபது நாள் எப்படியா கடத்தணும்னு பார்த்தா கூட அங்கே பாஜக ஹைகமாண்ட் சும்மா இருக்காத, ஏதாவது வேலை செய்ய, பிரச்சாரம் பண்ணு, எடப்பாடியை சிஎம் சொல்லு அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து ஒரு இது கொடுக்குறாங்க.
இருக்காங்க. ம், ம். ம், ம். ம், ம். ஆக்சுவலி பாஜக வந்து அண்ணாமலை என்ன மாதிரி அகாமடேட் பண்ண நினைக்கிறாங்க? அவரை ஒரு லீடரா எமர்ஜ் ஆக விடுவாங்களா, இல்ல ஜஸ்ட் அவங்க சொல்றதை மட்டும் கேட்கணும்?
இல்லை அவரை பற்றி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டும் இருக்குது. அதே சமயம் அவர் மேலே இவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. ஏதோ அவரால் வந்து பாஜக வந்து தமிழ்நாடு பாஜக அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது, தமிழ்நாட்டில் அவருக்கு ஒரு பாஜக செல்வாக்கு இருக்குது, கேடர் பேஸ் இருக்குது, அவர் பின்னாடி ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ம். ம். ஒரு சின்ன கேடர் பேஸ் இருக்கிற லீடர்ஸ்
இப்போ அமித்ஷாக்கு முன்னாடியே அவர் அவர் பேரை சொன்னால் கை தட்டுறாங்கல்ல.
கைதட்.
அப்போ அதனால தான் என்ன பண்ணாங்க, மதுராந்தகம் கூட்டத்தில் வந்து அண்ணாமலைக்கு ஒரு கார்னரில் ஒரு இடம் கொடுத்துட்டாங்க.
காரணம் ஆ.
சிபிஎம் அவரை பார்க்கவே இல்லைன்றாங்க.
இல்ல. ஆமா.
அவரை பார்க்காதே அவர் போயிட்டாருன்றாங்க.
ம்.
அவரை ஓரங்கட்டு வேணும் திட்டமிட்டு ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது.
ம்.
இதெல்லாம் இந்த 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 மாதிரியான அவமானத்தெல்லாம் அவர் கடந்து போக வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் அவருக்கு என்னென்னா வந்து பாஜக மேலிடம் வந்து நீ கட்சியை விட்டு போகக்கூடாது, கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணுங்கன்னு ரொம்ப வற்புறுத்துறாங்க.
ம், ம்.
அவருக்கு அதனால் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் எங்கேயோ தமிழ்நாடு பாஜகவை ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க. அவர் பார்த்தாரு, நீங்கள் என்ன பிரச்சாரம் பண்ண சொல்கிறீங்க, எல்லாம் பண்ண சொல்கிறீங்க, இங்கே இருக்கிற கேசவ விநாயகம் வந்து எனக்கு வந்து எப்போ பாரு தொல்லையை கொடுத்துட்டே இருக்காரு, ஏதோ பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காரு, எங்கள் ஆளுங்களை பதவியெல்லாம் தூக்கிட்டே இருக்காரு, நான் போட்ட ஆளுங்களெல்லாம், அதனால் நீங்கள் முதல்ல அவரை தூக்குங்க, அவரை தூக்கினா தான் ஒர்க் பண்ண முடியும்னு அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் இன்னொரு கட்சிக்காக என்னையே தூக்கிட்டீங்க, இப்போ நான் வேலை செய்யணும்னு அவரை தூக்குங்கன்னு இருக்காங்க. அவரை தூக்குறதுன்னு சாதாரண விஷயம் இல்லைங்க, ஆர்எஸ்எஸ் சொன்னால் தூக்க முடியும்னு ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸில் போயிட்டு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே நயினாருக்கும் அவரோட பிரச்சனை இருந்திருக்கு. ஏன்னா சூப்பர் பாஸாக அவர் பிஹேவ் பண்ணுறாரு.
ஓகே.
அண்ணாமலை அவரை கொஞ்சம் அடக்கி வச்சிருந்தார். அவர் அவருடைய அவர் அவரோட ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் வேறு.
ம், ம்.
எந்த இடத்துல வந்து கேசவ விநாயகத்தை பயமுறுத்த முடியும்னு அவருக்கு தெரியும்.
ம், ம். சரிங்க.
அந்த இடத்துல அவர் பயமுறுத்துறாரு கரெக்டாக அவரை.
ம்.
அது எந்த இடம்னு எல்லாருக்குமே தெரியும்.
<chuckles>
அந்த இடத்துல அவர் பயமுறுத்துறாரு ஆக்சுவலாக. அதனால் அவர் வந்து ஓரளவுக்கு அடக்கி வச்சிருந்தார்.
ம்.
இவர் நயினார் நாகேந்திரன் அந்த மாதிரிலாம் வந்து குயுக்திலாம் அவருக்கு கிடையாது.
சரிங்க.
அதனால் அவர் ஆனால் இவர் பாஜக தலைவர் வந்து சூப்பர் பாஸ் மாதிரி பிஹேவ் பண்ண என்ன பண்ணுறது?
ம், ம்.
அதனால் வந்து எல்லாம் ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி தூக்கிட்டாங்க. இப்போ இன்னொருத்தர் யாரை போட போகிறாங்க, அது ஆர்எஸ்எஸ் தான் டிசைட் பண்ணணும்.
ஓ.
அது வரவங்க நாலு பேருக்கு அறிமுகமானவங்களாக இருப்பாங்கன்னா அதெல்லாம் இருக்க மாட்டாங்க.
சரி.
அவங்களாம் வந்து மக்கள் ஷேடோ அதிகாரிகள் வந்து ஆர்எஸ்எஸ் எல்லாமே ஷேடோ பவராக இருக்கிறவங்க தான், எல்லாருமே பின்னால் இருந்து வேலை செய்கிறவங்க தான்.
அவங்கலாம் எல்லாம் ஷேடோ பவரா தான் இரு ம். வேல செய்யணும்.
அதனால் யார் வந்து இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு பொறுத்து இருந்தால் பார்க்கணும். பட் இப்போ தற்சமயத்துக்கு வந்து அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தணும்னு பாஜக தலைமை நினைக்குது. அந்த சமாதானம் ஏற்படுமா ஏற்படாதா, அண்ணாமலைக்கு ஒரு உரிய பதவி கொடுப்பாங்களா மாட்டாங்களா? ஏன்னா இன்னைக்கு காத்தால நியூஸ் வந்திருக்கு, சக்தி கேந்திரான்னு ஒரு அமைப்பு இருக்கான், அதுக்கு த பொறுப்பாளராக போட போகிறாங்கன்னாங்க. சக்தி கேந்திரா ஒரு மூணு நாலு பூத்து, அந்த பூத்துக்கு ஒரு ஆளை பொறுப்பாக போடுவாங்களாம்.
டம்மி போஸ்டிங் மாரி குடுத்து உட்கார வைக்கலாம்.
அது மாதிரி தமிழ்நாட்டில் நாலாயிரம் பேர் இருக்காங்களா, அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்கு, எழுபத்தெட்டாயிரம் பூத்துக்கு.
ஓ. ஓ.
அந்த நாலாயிரம் பேருக்கு பொறுப்பாளராக இவரை போட போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது.
ஓகே.
அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. ஏதோ ஒரு விதத்தில் அவர் அகாமடேட் பண்ணி அவரை தமிழ்நாடு பா என்டிஏ கூட்டணிக்காக வேலை செய்ய சொல்லி எப்படியாவது இங்கே வின் பண்ணணுன்ற லெவலில் தான் பாஜக தலைமை இருக்குது.
ம்.
தமிழ்நாடு பாஜகட்டையும் சொல்லிட்டாங்க, நீங்கள் அவரோட சேர்ந்து அனுசரித்து வேலை செய்யுங்கன்ட்டு. இனிமேல் பொறுத்திருந்து பார்க்கணும் அண்ணாமலை வந்து எப்படி தமிழ்நாடு பாஜக ஏற்றுக்க போகுது, யாரை புதுசாக ஆர்எஸ்எஸ் போட போகிறாங்க, அமித்ஷா வந்து அண்ணாமலைக்கு என்ன பதவி கொடுக்க போகிறாரு. அமித்ஷா ஆட்கள் வதந்தியை கிளப்பி விட்டுன்னே இருக்காங்க. அவரை நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியாக போட்டாங்கன்னு ஒரு வதந்தியை கிளப்புறாங்க, இந்த சக்தி கேந்திராவுக்கு போட்டாங்கன்னு.
<unintelligible>
அவங்க வார் ரூம் வந்து தொடர்ந்து ஒர்க் பண்ணுது.
இல்ல அதான் வார் ரூம் வந்து இன்னுமே ஏதாவது ஒண்ணு இருக்கு.
அண்ணாமலை வார் ரூம் ஆக்டிவாக இருக்குது, இன்னும் ஆக்டிவாக இருக்குது. அதை அப்படியே வச்சுட்டு இருக்காரு, ஆக்டிவாக வச்சுட்டு இருக்காரு.
ஏதோ ஒண்ண கெளப்பி விட்டுட்டே இருக்காங்க.
அதனால இவர் மீடியாவில் இவரும் அப்பியர் ஆகிட்டு இருக்காரு.
ஓகே.
கரெக்டாக திமுகவை அட்டாக் பண்ணுறதுன்ற ஒரு பாலிசியில் கரெக்டாக இருக்கார்.
ம், ம். வால்
மூணு நாளைக்கு ஒரு தடவை மீடியாவை பார்த்து திமுக அவர் அட்டாக் பண்ணிடுறாரு.
அட்டாக் பண்ணி.
ஸோ மீடியாவில் வந்து ப்ரொஜெக்ட் ஆகிடுறாரு.
ஆனா மீடியாவ கிராப் பண்றதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு அவருக்கு.
ஒரு ஆமாம் இருக்குது. அவர் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, ஒரு ஏதோ ஒன்று அவருக்கு ஒரு செய்தி வந்துடுது. நாட்டில் பல விஷயங்கள் நடக்குது, அவருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டே இருக்குது.
ம், ம். ம்.
அதனால் வந்து அவரை பொறுத்த மட்டும் நயினார் நாகேந்திரனோட நல்லா ஆக்டிவ் பாலிட்டிஷியன் ஒரு பேரை வாங்கியிருக்கார்.
ஒரு ஆக்டிவ் பாலிடிக்கா. ம்.
ஆனால் வந்து அவருக்கு அவருக்கே உள்ள தந்திரங்கள் காரணமாக அவருக்கு ஒரு கெட்ட பேர் வந்திருக்கு.
ம், ம்.
மற்றவங்களை வந்து அடக்கி வைக்கணும், மற்றவங்களை வந்து மற்றவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறது, மற்றவங்களை ஓரங்கட்ட வைக்கிறது, அதுக்கான பல யுக்திகளை கையாளுறது, மோசமான யுக்திகளை கையாளுறது போன்ற விஷயங்கள் அவர் மேலே குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு.
கொஞ்சம் எடுத்தோம்
ஸோ அதனால நயினார் நாகேந்திரன் அந்த மாதிரிலாம் போகக்கூடிய ஆள் இல்லை. அவர் கொஞ்சம் ஜென்டில்மேன் பாலிட்டிஷியன் மாதிரி, அவருக்கு ஈவன் பேச்சு கூட கொஞ்சம் நாகரிகமாக தான் பேசுவார். அதனால வந்து இவர் கூடலாம் அவர் போட்டி போட முடியாது. இவர் ஐபிஎஸ் போலீஸ்காரனாக இருக்கிறதுனால அந்த போலீஸ்காரனுக்கு உள்ள இயல்பான சந்தேகம் இருக்குல்ல, அதெல்லாம் இவரோட சேர்ந்து இருக்கு. போலீஸ்காரனுக்கு உள்ள தந்திரம் இருக்குல்ல, அது இவரோட சேர்ந்து இருக்கு. போலீஸ்காரனுக்கே கொஞ்சம் இந்த புத்தியெல்லாம் உண்டு, குயுக்தியான புத்திகள்லாம் உண்டு, கன்னிங் புத்தியெல்லாம் உண்டு, அதெல்லாம் சேர்ந்துருக்கு. ஏன்னா போலீஸ்க்கு அதெல்லாம் இருக்கணும், இருந்தால் தான் அவனும் செயல்பட முடியும். அந்த மாதிரி புத்தி இவருக்கு இருக்குது, ஐபிஎஸ்ல இருந்தாலும் இவருக்கு இருக்குது. அதனால இவர் யாரை பார்த்தாலும் சந்தேகப்படக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். ஆனால் வெளியில பார்த்தா யாரையுமே சந்தேகப்படாத எல்லாரையும் நம்புற மாதிரியான ஒரு ரோல்ல இருப்பார் அவர் ஆக்சுவலாக. ஆனால் எல்லாரையுமே வந்து சந்தேகத்தோட தான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஆள் தான். அதனால அவரை டீல் பண்றது ரொம்ப கஷ்டம். அண்ணாமலை என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்காருன்றது ரொம்ப கஷ்டம். வாங்கண்ணா அண்ணா வாங்கண்ணா அதுலாம் சொல்லுவார். ஆனால் அவர் உங்களை பற்றி என்ன நினைச்சிட்டு இருக்காரு நீங்க யூகிக்க முடியாது. அப்படிப்பட்ட அதனால தான் பல பேர் அவர்கிட்ட ஏமாந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இந்த வாட்டி நயினார் நாகேந்திரனுக்கும் அவருக்கும் சண்டை வந்ததுக்கு காரணமே அவர் வந்து முக்கியமான இடத்தை பெறணும்னு பார்க்குறாரு. இவர் வந்து நான் தான் தமிழ்நாடு பாஜக தலைவர்னு இவர் சொல்றாரு. அவர் நீ தலைவராக இருக்கலாம், நான் இறங்குற இடத்துல, ஏர்போர்ட்டில் ஏறுற இடத்துல, இறங்குற இடத்துல, எல்லா இடத்துலையும் நான் பேட்டி கொடுத்து நான் தான் தமிழ்நாடு பாஜகன்னு ஒரு ஒரு அந்த பிக்சரை கொடுப்பேன்ற மாதிரி அவர் போயிட்டு இருக்கார். இந்த ஈகோ கிளாஸ்ல இப்போ மேலிட பாஜக வந்து உள்ள புகுந்து ஒரு அமைதி ஏற்படுத்த ட்ரை பண்றாங்க. எவ்வளவு தூரம் இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வராங்கன்னு பார்க்கணும். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த மட்டும் அவருக்கு இந்த அந்த ஒரு அடிபட்ட புலியா இருக்கார். என்னன்னா எப்படியாவது எடப்பாடி வந்து வந்துடக்கூடாது சீஃப் மினிஸ்டரா.
ஆக்சுவலி எடப்பாடி சிஎம் வரக்கூடாதுன்னு ஸ்டாலின் ஒர்க் பண்றதை விட
அண்ணாமலை அண்ணாமலை தான் ரொம்ப அதிகமாக ஒர்க் பண்ண. ஆக்சுவலாக வந்து அண்ணன் தினகரன் கூட எடப்பாடியோட சேர்ந்துட்டார். ஆனால் தினகரன் அண்ணாமலை ஓபிஎஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு எண்ணம் கொண்டவங்க தான். எடப்பாடி வலு எடப்பாடி வலுப்பெற்றக்கூடாதுன்றதான் அவங்க எண்ணம். இதில் தினகரன் அங்கே போய் சேர்ந்துட்டாரு, வேற விஷயம். அண்ணாமலையும் சேர்ந்து ஒர்க் பண்ணுன்னு பாஜக சொல்லுது. ஆனால் அண்ணாமலை அதுலேருந்து எப்படி நழுவுறதுன்னு தெரியாம, ஒதுங்குறதுன்னு தெரியாம, தன்னையும்
நிலைநிறுத்தி கொண்டு பொசிஷன்ல
கிரிட்டிக்கலான பொசிஷன்ல இருக்காரு. ஸோ அவருடைய அடுத்த கட்டம் என்னன்றது உண்மையிலேயே அவர் யோசிக்க அவரே தான் தீர்மானிக்கணும். ஏன்னா அவர் எந்த சைடு போவார், அவர் வந்து பிரச்சாரம் பண்ணணுன்றது பாஜக மேலிடத்தோட விருப்பம். அதே சமயம் தனக்கு வந்து மதிப்பான ஒரு பதவியை கொடுக்கணுன்றது அவருடைய எதிர்பார்ப்பு. அதெல்லாம் நடக்குமா இல்லையான்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஆக்சுவலி இப்போ பாஜக ஏடிஎம்கே கூட்டணி வந்தப்போ ரெண்டும் ஜெல் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துட்டே இருந்தது. ரெண்டு பேரும் ஜெல் ஆயிட்டாங்களா? டிஎம்கேக்கு எதிராக அவங்க ஏதாவது அக்ரெசிவா பாலிடிக்ஸ் பண்றாங்களா?
இல்ல, பாஜக அதிமுக ஜெல் ஆகல சார், இன்னும் சீட்டே முடியலையே சார்.
ஓகே,
அவங்க நான் அறுபது வரையும் கேட்டாங்க, அப்புறம் நாற்பது இறங்கி வந்தாங்க, இன்னும் சீட்டே
அது அப்படியே ஹோல்ட் ஆயிடுச்சு சார், டிஸ்கஷனே இல்லாம.
எடப்பாடி சொல்றாரு இது திமுக காங்கிரஸ் கூட்டணியில பிரச்சனைன்றாரு. அது ஒரு பக்கம் அவர் த முதுக பாத்துக்கணும், அவங்க கூட்டணியிலும் பிரச்சனை இருக்கு, அங்கேயும் வந்து பேச்சுவார்த்தை முடியல. அவங்க வந்து அவங்க கேட்கற தொகுதியெல்லாம் அவங்க கொடுக்க முடியல, நம்பரே ஃபிக்ஸ் பண்ண முடியல. இப்போ அமித்ஷா வர்றது அதுக்கு ஒரு காரணம், நம்பரை ஃபிக்ஸ் பண்ணணும். அதனால வந்து அங்கேயும் பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு தான் இருக்கு. அவங்களும் அவங்க முப்பதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன்னு ஏடிஎம்கேல சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இல்லை இல்லை நாற்பதாவது கொடுத்தானுன்னு அவங்க நாற்பதுல நிற்கிறாங்க. அவங்க கேட்குற தொகுதிகளை வேற கொடுக்கணுன்றாங்க.
அதனால வந்து எங்க எங்கெங்கெல்லாம் கோவில் இருக்கோ அதெல்லாம் கேட்குறாங்க.
ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் பெல்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பார்ட்டி. ஸோ அந்த இடத்துக்கு கேட்குறாங்க.
அந்த இடத்துல நிறைய கேட்குறாங்க.
ஓகே.
சவுத்தில் சில இடங்கள்ல பாஜகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏடிஎம்கேவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். தினகரன்லாம் சேர்ந்துருக்கிறதுனால அங்கேயும் தினகரன் நிறைய இடங்கள் கேட்குறாரு. அந்த அந்த ஏற்று அதிமுக இடங்கள்லாம். ஸோ அதனால சீட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாதபடி ரொம்ப அதிமுகவை திண்டாடின்னு கிடக்கு.
தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்கள ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி.
Thank you.